இன்னைக்கு ஒருவேளை ஏதோ ஒரு பெரிய தேவை இருக்குது. ஆண்டவர் என்னை இந்த சூழ்நிலையிலிருந்து மாத்திருவாரா? என் சூழ்நிலைகள் மாறுமா? என் வாழ்க்கையில் எதிர்பார்க்கிற திட்டங்கள் மாறுமா? தேவன் மாற்ற வல்லமையுள்ளவரா? என்ன சூழ்நிலை என்ன காலத்தில் இருந்தாலும் சங்கீதம் முப்பத்தி நாலு முதல் வசனத்துல தாவீது சொன்னது போல, கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன், அவர் துதி எப்பொழுது என் வாயில் இருக்கும். ஹல்லேலூயா. வலது கரத்தை உயர்த்தி சொல்லுங்க, கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன். எல்லா சூழ்நிலையும் ஸ்தோத்தரிப்பேன். நன்மை நடக்கிற பொழுதும் ஸ்தோத்தரிப்பேன், தீமை நடக்கிற பொழுது ஸ்தோத்தரிப்பேன், நான் நம்பினதை கை கூடும் பொழுது ஸ்தோத்தரிப்பேன், தேவன் எனக்கு என்ன நடத்தினாலும் ஸ்தோத்தரிப்பேன். யோபுவினுடைய ஸ்பிரிச்சுவல் மெச்சூரிட்டி. என்ன நடக்குது, என்னை சுத்தி என்ன நடக்குது, ஏன் திடீர்னு ஒரே சமயத்தில் இப்படி நடக்குது, யோபுக்கு தெரியல. ஆனால் ஆவிக்குரிய மெச்சூரிட்டி அவர் சொல்லுகிறார், கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். அது ரொம்ப கஷ்டங்க, அது ரொம்ப கஷ்டம். நம்ம யோபுவை குறித்து அதை பிரசங்கிக்கலாம் வரலாம். அந்த சூழ்நிலையில கடந்து போறோம் பாருங்க, அந்த எக்ஸ்பீரியன்ஸ்ல கடந்து போகும்போது சொல்லணும், உங்களுக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இன்னைக்கு நீங்க சொல்லணும், எந்த காலத்துல நீங்க ரைசிங் ஏற்றத்துல இருக்கலாம், உயர்வின் காலத்துல இருக்கலாம், ஏன்னே தெரியல, திடீர்னு என் வாழ்க்கையில இந்த தாழ்வு நிலையில் நான் போக ஆரம்பிச்சிட்டேன். தாவீது நல்லா வாழ்ந்து சுகித்திருந்து வயதான நாட்கள், அப்பாடான்னு உட்கார நாட்கள்ல அவனுடைய மகன் அப்சலோம் திட்டத்தை வைத்து அவனை எதிர்க்க வந்துட்டான். அந்த நேரத்திலையும் ஆண்டவர் ஸ்தோத்தரிக்கிறார். இன்னைக்கு எல்லா நேரத்திலும் இந்த விசுவாசத்தோடு ஸ்தோத்தரிக்கிற பொழுது, கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன், அவர் துதி எப்பொழுது என் வாயில் இருக்கும். இன்னைக்கு எனக்கு ஜெபம் பண்ணவே முடியல, எனக்கு இந்த காரியத்தில் எப்படி மாறுதல் வரும்னே தெரியல, எப்படி சேஞ்ச் ஆகுனே தெரியல. முதல் ஸ்டெப் நீங்க என்ன பண்ணணும், உங்களுக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே, நீங்க செய்த நன்மைக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே, நீங்க கொடுத்திருக்கிற வாழ்க்கைக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே, என்னை நிக்க நான் நிர்மூலமாகாமல் எனக்கு கொடுத்த கிருபைக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஆண்டவரே நீங்க என்னை உயர்த்துகிற வல்லமை உங்க கரத்தில் இருக்குது ஸ்தோத்திரம் ஆண்டவரே, நீங்க நினைத்ததை முடிக்கிற வரைக்கும் என்னை கைவிட மாட்டீங்க ஆண்டவரே, உங்களுக்கு ஸ்தோத்திரம். அப்படி சொல்ல ஆரம்பித்து பாருங்க, உங்களை அறியாமலேயே உங்களுக்குள் ஒரு பலன் வரும். ஆவியானவர் உங்களை பலப்படுத்துவார். ஹல்லேலூயா. விசுவாசம், நான் எக்காலத்திலும் கர்த்தரை ஸ்தோத்தரிப்பேன், அவர் துதியின் வாயில் இருக்கும். நான் எல்லா நேரத்திலும் ஆண்டவரை ஸ்தோத்தரிப்பேன், எக்காலத்திலும் ஆண்டவரை ஸ்தோத்தரிப்பேன், அவர் துதியின் வாயில் இருக்கும், அவரை தேடுவேன். ஆறாவது வசனம், இந்த ஏழை கூப்பிட்டான், கர்த்தர் கேட்டு அவனை அவன் இடுக்கண்களுக்கெல்லாம் நீங்களாக்கி ரட்சித்தார். ஹல்லேலூயா. வலது கரத்தை உயர்த்தி எக்காலத்தில் உங்களை ஸ்தோத்தரிப்பாண்டவரே. என்ன நிலைமை இருந்தாலும், என்ன காரியங்கள் இருந்தாலும், அக்னியில நடக்கிற சூழ்நிலை இருந்தாலும் உங்களை ஸ்தோத்திரித்து கொண்டே இருப்பேன். என் தகப்பன் எல்லாவற்றிலும் என்னை உயர்த்த வல்லமை உள்ளவர். ஹல்லேலூயா.